இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
திரு ராமசுகந்தன், காங்கிரஸ் கட்சியின் சார்பாக வைக்கக்கூடிய பார்வை என்னவாக இருக்கிறது? இப்போ அதில் ரெண்டு கட்சிகளுமே, நீங்கள் தேசிய கட்சிகள் இல்லாமல் திராவிட கட்சிகள் ஒரே விஷயத்தை தான் பேசுகின்றன, அணுகுகின்றன அப்படின்னு பார்த்தா காங்கிரஸ் கட்சிக்கு இது தேவை இப்போது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக எழுந்து கொண்டு இருக்கிறது என்று நீங்கள் சொன்னால் கூட இப்போது இந்த அழுத்தம் ஏன் அப்படிங்கிற கேள்வி இருக்கா இல்லையா?
இது வந்து காங்கிரஸ் கட்சியில் உள்ள தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த தொண்டர்களின் விருப்பம். அதாவது இதுவரை திமுகவுடன் 2004ஆம் ஆண்டிலிருந்து கூட்டணியில் இருக்கின்றோம்.
ம்
2014ஆம் ஆண்டு மட்டும் அந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து இரு கட்சிகளும் தனித்தனியாக போட்டியிட்டன. இது மாதிரி ஒரு சுமார் ஒரு 22 வருஷமா வந்து இந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா பல தேர்தல்களை வந்து சந்தித்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
ஆகவே இம்முறை வந்து காங்கிரஸ் கட்சி தொண்டர்களின் விருப்பம் என்பது வந்து ஆட்சியில் பங்கு வேண்டும், அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்பது. அதற்கு வந்து பலரும் எங்கள் கட்சியில் உள்ள உட்கட்சி ஜனநாயகத்தை கொண்டு அவர்களுடைய கருத்தை சொல்லி வருகிறார்கள்.
ம்
இதற்கு வந்து இது வந்து கூட்டணிக்கு குந்தகம் விளைவிக்கும் காரணமே இல்லை. இது வந்து எங்கள் கட்சி தொண்டர்களின் கருத்து. இதை தான் வந்து பலரும் பல விதமாக வெளிப்படுத்தி வருகிறார்கள்.
ம் இல்லை, அது மாநில தலைமையோட, ராமசுகந்தன் அவர்கள், இப்போ மாநில தலைமையோட முடிவு அது இல்லை, மத்தியில் இருக்கக்கூடியவர்களுடைய முடிவு அது இல்லை, மாநிலத்தில் இருக்கக்கூடிய அது ஒரு மாவட்ட தலைவரை கூட மாநில தலைமையோட டிசைட் பண்ண முடியாத சூழ்நிலையில மத்தியில் இருக்கக்கூடிய அதிகாரமிக்க அந்த பவர் தான் டிசைட் பண்ணக்கூடியனா எதுவுமே சொல்ல முடியாத சூழ்நிலையிலும் மாநில தலைமை இருக்கிறது அப்படிங்கிற
முதல்வர் அவர்கள் இது வந்து எங்க கட்சிக்கு மட்டும் இந்த சிச்சுவேஷன் இல்லை. ஈவன் பிஜேபிக்கு கூட பார்த்தீங்கன்னா அகில இந்திய தலைமை என்ன முடிவெடுக்குதோ அதை தான் வந்து மாநிலத்தில் உள்ள கட்சிகள் வந்து செயல்படுத்த வேண்டும்.
ம்
மாநிலத்துக்கென்று தனியாக நான் காங்கிரஸ் ஆகட்டும் அல்லது பிஜேபி ஆகட்டும் யாருமே வந்து சொந்த முடிவு எடுக்க முடியாது.
ம்
ஏனென்றால் அகில இந்திய கட்சிக்கு என்று ஒரு கோட்பாடுகள் இருக்கின்றன. ஒவ்வொரு மாநிலத்திலும் அவர்கள் வந்து எவ்வாறு அரசியலை எதிர்நோக்க வேண்டும், அங்குள்ள அரசியல் களத்துக்கு ஏற்றவாறு அவர்கள் வந்து தீர்மானிப்பார்கள்.
ம்
இது வந்து எங்கள் தொண்டர்களின் கருத்து. இதை வந்து பலரும் எம்பி திரு மாணிக் தாக்கூர் அவர்கள் வெளிப்படுத்தியுள்ளார். அதே போல மேலும் சிலரும் வெளிப்படுத்தியுள்ளார்கள்.
ம்
இது வந்து தொண்டர்களின் கருத்து. இதை வந்து அகில இந்திய தலைமைக்கு பலரும் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். எப்போதும் போல அகில இந்திய தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அதுதான் வந்து காங்கிரஸ் கட்சியின் வந்து காங்கிரஸ் கட்சி இங்கே அதன்படிதான் நடப்போம் தமிழ்நாட்டில்.
இப்போ 2006 சார், 2006 வந்து காங்கிரஸ் கட்சிக்குன்று ஒரு வாய்ப்பு இருந்தது. அதை தான் மாணிக்கம் தாகூர் அவர்கள் வந்து குறிப்பிட்டாங்க. நாங்கள் அதை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தார், தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ திரு மாணிக்கம் தாகூர் அவர்களுடைய
இல்ல, I think அவர் வந்து தவறா கோட் பண்ணிருக்காரு. 2006ல வந்து காங்கிரஸ் வந்து மந்திரி சபையில இடம் வேணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறப்போ பாமக வந்து 18 எம்எல்ஏக்கள் அவர்களுக்கு இருந்தார்கள். அவங்க வந்து கவர்னரிடம் திமுக அரசுக்கு வந்து நாங்கள் எந்தவித அன்கண்டிஷனல் சப்போர்ட் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து லெட்டர் கொடுத்துட்டாங்க ஏற்கனவே. அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சிகள் கொடுத்தாங்க.
ம்
இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் காங்கிரஸ் அந்த நெகோசியேஷன்ல வந்து காங்கிரஸ்க்கு வந்து ஒரு பின்னடைவு தான் ஏற்பட்டது.
ம்
காங்கிரஸ் கிட்ட அப்போ வந்து 33 சொச்ச எம்எல்ஏக்கள் இருந்தார்கள். பாமகவிடம் 18 எம்எல்ஏக்கள், அதே போல இரு கம்யூனிஸ்ட் கட்சிகளிடம் எம்எல்ஏக்கள் இருந்தார்கள்.
ம்
இவர்கள் எல்லாம் வைத்து கோலிஷன் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்றப்ப வந்து பாமக நிறுவனர் திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அன்கண்டிஷனல் சப்போர்ட் பாமக வந்து திமுக அரசுக்கு கொடுக்கும் என்று கவர்னரிடம் லெட்டர் கொடுத்ததுக்கு அப்புறம் காங்கிரஸ்க்கு பேசுவதற்கு ஒண்ணுமே இல்லை.
ரைட்.
அப்போ
இல்லை சார், ஏன் இந்த நான் கேள்வி வைக்கிறேன்னா, உங்களுக்கு அப்போ வந்து you had a mean chance, அந்த டைமே உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருந்த போது இப்போ 2026 ஏற்கனவே இருக்கக்கூடிய தொகுதிகளை 25 தொகுதிகளை கேட்டு பெறக்கூடிய சூழ்நிலையில் தான் காங்கிரஸ் இருக்கிறதா, இல்லை இந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கக்கூடிய நிலைமைக்கு காங்கிரஸ் வந்துருச்சு அப்படிங்கிறத திட்டவட்டமாக மறுத்திருக்கிறாரு திமுகவுடைய தலைவர் முதலமைச்சர்.
அவர்களுடைய கட்சியின் என்ன சொல்றது, அவர் கட்சியோட சித்தாந்தத்தின்படி மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்று அவர்கள் இருக்கிறார்கள்.
ம்
அது அவர் கூற்றுப்படி அது சரி. காங்கிரஸ் தொண்டர்களின் கூற்று வந்து அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்பது. இதை வந்து இரு தலைமையும் சேர்த்து முடிவு செய்வார்கள்.
ம்
இதற்கு வந்து ஒரு மிடில் கிரவுண்ட் கண்டுபிடிச்சு கண்டிப்பா இந்த கூட்டணிக்கு வந்து எந்த இதுவும் இல்லை. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா மத்திய பட்ஜெட்டை எதிர்த்து சைதாப்பேட்டையில் வந்து அனைத்து கட்சியினும் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு செல்வ பெருந்தகை மற்றும் பலரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எங்களுக்குள்ள வந்து கொள்கை அளவுல எந்த ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸும் இல்லை. இந்த விஷயம்தான் இதை வந்து பேசி தீர்த்து கொள்ளலாம். இது வந்து ஒன்றும் தீர்க்க முடியாத விஷயம் இல்லை.
இல்லை, இது தீர்க்க முடியாதுன்னு சார். இது இப்போ இல்லை சார், தீர்க்க முடியாதுன்னு அவங்க திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க.
இது
அப்புறம் எங்கே தீர்ப்பீங்க? எங்கே நீங்கள் ஈக்குலிபிரியம் பாயிண்ட்டுக்கு வரீங்க?
யாரு சொன்னாங்க தீர்க்க முடியாதுன்னு சொல்லுங்க.
முதலமைச்சர் தெளிவாக சொல்லிட்டாரு, இது வந்து ஏற்கனவே கூட்டணி ஆட்சி இல்லைன்னு திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க.
இல்ல, கூட்டணி ஆட்சி இல்லைன்னு தானே சொல்லியிருக்காரு.
அப்புறம் எங்கே ஈக்குலிபிரியம் பாயிண்ட்டுக்கு வருவீங்க நீங்கள்? எந்த கிரவுண்ட்ஸில் பேசுவீங்க சார்?
அது எங்கள் தலைமை வந்து முதல்வரிடம் பேசுவார்கள். அதுக்கப்புறம் நாம வெயிட் பண்ணுவோம். 22ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணுவோங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குதோ அதுக்கப்புறம் பார்ப்போம் நாம.
ஓகே, இதில் வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க ஒரு கிரவுண்ட் இருக்கும், அந்த கிரவுண்டில் பேசுவாங்க அப்படின்னு சொன்னீங்க.
There will be some middle ground where we can arrive at.
Right, ஒரு கன்க்ளூஷனுக்கு வரலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பிளேயர்ஸும் அதில் வந்து பங்கு பெறலாம் அப்படின்னு சொன்னீங்க.
அவ்வளவுதான்.
பட் இதில் இன்னொரு சிக்கல் இருப்பதாக நீங்கள் உணர்கிறீர்களா? விசிக முதல்ல இந்த கேள்வி, இந்த கோரிக்கை வச்சாங்க, ஆனால் அவங்க அந்த கோரிக்கையிலேருந்து பின்வாங்கிட்டாங்க. மற்ற இடதுசாரி இயக்கங்களோ அல்லது திரு வைகோ அவர்களோ மதிமுகவோ யாருமே இந்த கோரிக்கை வைக்கவே இல்லை. கண்டினியூஸாக சொல்லக்கூடிய ஒரே ஒரு இயக்கமாக காங்கிரஸ் மட்டும்தான் இருக்கிறது. மற்ற கட்சிகளுடைய விலகல், ஒரே நிமிஷம் சார், ஒரே
அதாவது விசிகாவின் தொண்டர்களுக்கும் வந்து ஆட்சியில் அதிகாரம் வேண்டும், பங்கு வேண்டும் என்ற கோரிக்கை இருந்தது. அதை தான் அப்போது வந்து சகோதரர் திரு தொல் திருமாவளவன் சொன்னார். இப்போ வந்து காங்கிரஸ் கட்சியிலும் சொல்லி கொண்டிருக்கிறோம். சகோதரர் தொல் திருமாவளவன் ஏன் இந்த கோரிக்கையை கைவிட்டார் என்பதை நீங்கள் அவரிடம்தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
இல்லை நான் கேட்க வந்த அது இல்லை சார். இப்போ என்னன்னா, மற்ற கட்சிகள்லாம் அவங்க சொல்லி இந்த நிலைப்பாட்டில் இல்லாதப்போ காங்கிரஸ் மட்டும் வைக்கக்கூடியது மற்ற கட்சிகள் கொடுக்கக்கூடிய ஒரு அழுத்தமாக நீங்கள் உணர்கிறீர்களான்னு தான் கேட்க வந்தேன்.
இல்ல, மற்ற கட்சிக்காக நான் பேச முடியாது. அவர்களுடைய தொண்டர்களின் நிலை என்னன்னு எனக்கு தெரியாது.
இல்லை, அது காங்கிரஸ் கட்சிக்கான அழுத்தமான்னு கேட்டேன். காங்கிரஸ்
ஏற்கனவே மதிமுக பார்த்தீங்கன்னாலும் சென்ற தேர்தலில் வந்து அவர்கள் வந்து போட்டியிட்டதில்லை. சட்டமன்ற தேர்தலில் வந்து உதயசூரியன் சின்னத்துல தான் போட்டியிட்டாங்க.
ஆமாம்.
ஸோ அவங்க வந்து திமுகவில் வந்து அவங்க வந்து இணைஞ்ச மாதிரி தான். ஸோ அவங்க கோரிக்கை வைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து தமிழகத்தில் வந்து தெரியும், அவர்கள் வந்து ஓரிரு தமிழகம் முழுவதும் அவர்கள் வந்து தொண்டர்கள் இருந்தாலும் அவர்களுடைய அதாவது வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் என்பது நாகப்பட்டினம் மற்றும் திருப்பூர், கோயம்புத்தூர் அந்த பக்கத்தில் தான் இருக்குது அவர்களுக்கு.
ம் ம்
ஸோ காங்கிரஸ் கட்சியின் சைலண்ட் ஓட்டர்ஸ் எல்லா ஊர்லேயும் இருக்காங்க. காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் வந்து எல்லா மாவட்டத்திலையும் இருக்கார்கள். இந்த கூட்டணியில் வந்து பெரிய கட்சி என்பது திமுகவுக்கு அடுத்தது வந்து காங்கிரஸ் கட்சி தான். ஆகவே இந்த கோரிக்கை வைப்பதில் ஒன்றும் தவறில்லை. அவர்கள் இல்லை என்று சொல்வது அவர்களுடைய கடமை, கோரிக்கை வைப்பதும் எங்களுடைய கடமை.
கேட்டு பெறுவது யார் உரிமை?
கேட்டு பெறுவது வந்து அது வந்து அகில இந்திய தலைமையும் திமுக தலைமையும் பேசி முடிவு செய்வார்கள்.
ராமசுகந்தன், நிறைவா உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கிறது? இப்போ நீங்கள் ஆட்சியில் பங்கு அப்படின்னு டிமாண்டே இல்லை அப்படின்னு பிஜேபி மாதிரி காங்கிரஸால திட்டவட்டமாக சொல்ல முடியுமா? திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
அது அப்படி சொல்வதற்கு எனக்கு உரிமை இல்லை. இது வந்து எங்களுடைய அகில இந்திய தலைமை எடுக்கும் முடிவுகளில் தான் இருக்கிறது. என்னோட தனிப்பட்ட கருத்து, இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து வருங்காலங்களில் வந்து இந்த கூட்டணி ஆட்சி என்ற நிலை தான் தமிழகத்தில் வரும்.
ம் ஓகே.
ஏன்னா வந்து இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து அதிமுக வந்து பாஜகவோட இருக்கிறதுனால பாஜகவோட கொள்கையே வந்து அவர்கள் கூட்டணி கட்சியை வந்து வீக்கன் செய்வது தான்.
ம்
ஸோ இந்த 2026க்கு அப்புறம் நடக்கக்கூடிய அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து கண்டிப்பாக வந்து கூட்டணி ஆட்சி தான் வந்து தமிழகத்தில் வந்து ஏற்படும்.
ம்
இந்த தேர்தலை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி தலைமையிலான அரசு வந்து பதவியேற்கும்.
ம்
அதற்கப்புறம் வந்து ஏன்னா வந்து பாஜகவோட ஹிஸ்டரியை பார்த்தீங்கனாலே ஒவ்வொரு மாநிலத்திலும் வந்து அவர்கள் கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சியை வந்து உடைத்து பிளவுபடுத்தி அந்த கட்சியிலிருந்து தலைவர்களை தனியாக கோஷ்டி ஆரம்பிக்க வைத்து தான் செய்திருக்கிறார்கள். அதே நிலைதான் வந்து அதிமுகவிற்கும் ஏற்படும் இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம்.
ஓகே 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 ம்
ஆகவே வந்து வருகின்ற 2031க்கு அப்புறம் அந்த வருகின்ற தேர்தலில் வந்து கண்டிப்பாக வந்து தமிழகத்தில் வந்து கூட்டணி ஆட்சிதான் ஏற்படும்.
பட் இப்போ இந்த 2026
ஒவ்வொரு கட்சியும் வந்து அந்தந்த காலகட்டங்களில் அவர்களுடைய கொள்கையிலிருந்து மாற்றி கொள்வார்கள். அதே போல இந்த 2031ல வந்து கொள்கை மாற்றம் வரும் என்பது என்னோட தனிப்பட்ட கருத்து. இது காங்கிரஸ் கட்சியின் கருத்து இல்லை.
ரைட் சார், நிறைவாக நான் உங்ககிட்ட கேட்க விரும்புகிறேன், 2026 you stand by your point, is that right?
ஆமா.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.